பெருமாளுக்காக கட்டப்பட்ட கோவில் சிவபெருமானுக்காக மாறியது எப்படி, எங்கன்னு தெரியுமா? அகத்திய முனிவர் வெங்கடேச பெருமாளுக்காக ஒரு கோவில் கட்ட ஆசைப்பட்டாரு. ஆனா அங்க உருவாக்கப்பட்ட சிலையில ஒரு குறை. எத்தனையோ தடவை அதை சரி செய்ய முயன்றும் சிலை முழுமை பெறல. வாடிய அகத்தியர் சிவனை வேண்டி தவம் செய்ய சிவபெருமான் அகத்திய முனிவர் முன்னாடி தோன்றி, முனிவரே, இவ்விடம் பார்ப்பதற்கு கையிலை போல உள்ளதால இது விஷ்ணுவுக்கு உகந்த இடம் இல்லைன்னு சொன்னாராம். உடனே முனிவர் மகேஸ்வரனை தன் தேவியுடன் இங்க தங்க வேண்டும்னு கேட்டாராம். சிவபெருமானும் உமா மகேஸ்வரராக ஒரே கல்லில் ஓருருவமாக எழுந்தருளினாராம். இங்க இருக்கக்கூடிய மூலவர் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தர்றாரு. இந்த கோவில் ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் அமைந்த ஸ்ரீ yahanthi உமாமகேஸ்வரர் கோவில். இந்த கோவிலை 15ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசின் சங்கம வம்ச மன்னரான ஹரிஹர புக்கரால் கட்டப்பட்டதுன்னு வரலாறு கூறுது. வைஷ்ணவ மரபின் கீழ் கட்டப்பட்ட இந்த கோவில்ல ஒரு அம்சமா புஷ்கரணி என்னும் சிறிய குளம் இருக்கு. மலை அடிவாரத்திலிருந்து வரக்கூடிய நீர் நந்தியின் வாய் வழியா வழிந்து இந்த குளத்துல விழுமா. இந்த நீர் எந்த காலத்திலும் வற்றவும் வற்றாதாம்.